Tamil tutorials world நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ganesh. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, youtube வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு ஆப்ஷன் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ஆப்ஷன் நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா youtube dark theme layoutனு கொண்டு வந்திருக்காங்க. இதை வந்து நம்ம எப்படி எனபிள் பண்ணலாம், ஸோ எனபிள் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை எப்படி யூஸ் பண்ணுறது அதை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் இல்லாட்டினா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து பழைய லே அவுட்டு. நம்ம வந்து எப்பவும் நார்மலாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க youtube ஓட பேஜ். இப்போ வந்து எப்படி அந்த dark theme நம்ம வந்து எனபிள் பண்ணலாம் அதை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு youtube.com போய்க்கோங்க. அதில் youtube.com/ type பண்ணுங்கள். இப்போ நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். youtube.com/newன்னு மட்டும் டைப் பண்ணிட்டு என்டர் ப்ரெஸ் பண்ணுங்கள். youtube.com/new. இப்போ என்டர் ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் நமக்கு வந்து இன்னொரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் ட்ரை it நவுன்னு ஒரு ப்ளூ கலரில் ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அந்த பட்டனை மட்டும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ நான் ப்ரெஸ் பண்ணி காமிக்கிறேன். ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் நமக்கு வந்து youtube ஓட லே அவுட் பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆயிரும். லெஃப்ட் சைடில் உள்ள மெனுலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபுல்லாக சேஞ்ச் ஆயிருக்கும். இப்போ நம்ம வந்து தீமை வந்து ஆக்டிவேட் பண்ணலாம். அந்த 3 டாட்ஸை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். செட்டிங்ஸ்னு கொடுத்துருப்பாங்க. அதில் ஃபஸ்ட் ஆப்ஷனே பார்த்தீங்கன்னா டார்க் தீம்னு கொடுத்துருப்பாங்க. ஆஃபில் இருக்கும். ஜஸ்ட் அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் பாட்டமில் ஆக்டிவேட் டார்க் தீம்னு கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து உடனே ஆக்டிவேட் ஆயிரும். இப்போ நம்ம வந்து youtube இல் டார்க் தீமை நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக்டிவேட் பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் வந்து youtube இல் எந்த ஒரு சேனலையும் நீங்கள் வந்து விசிட் பண்ணி பார்த்தாலும் நமக்கு வந்து இதே டார்க் தீம்லேயே இருக்கும். இப்போ வந்து இதை எப்படி டீஆக்டிவேட் பண்ணலாம் அதை பற்றி நான் சொல்கிறேன். இப்போ திரும்பவும் அந்த 3 டாட்ஸை கிளிக் பண்ணுங்கள். இப்போ டார்க் தீமை வந்து நீங்கள் ரைட் சைடு அந்த பட்டனை நீங்கள் மூவ் பண்ணிங்கன்னா போதும், நமக்கு வந்து உடனே டீஆக்டிவேட் ஆயிரும். இந்த மாதிரி நம்ம வந்து ஈஸியாகவே ஆன் ஆஃப் பண்ணிக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல அப்டேட்டில் சந்திக்கலாம். Thank you.